ஓசூரில் பரவும் boy bestie கலாச்சாரம். என்ன அது boy bestie? ஆங்கிலத்தில் இதற்கான பொருள் உடன்பிறந்தோருக்கு இணையான நட்பு. ஆனால் நம்ம ஓசூரில் இந்த சொல்லாடலை கொச்சைப்படுத்தி நண்பருக்கு மேலே புருஷனுக்கு கீழே என்று வைத்துள்ளனர். கடந்த நாள் மனநல ஆலோசனை வழங்கும் ஓசூர் மருத்துவர் ஒருவரிடம் வந்த 30 வயதை கடந்த 5 பெண்கள் தங்களுடன் வந்த 2 பெண்களுக்கு boy bestie இருப்பதாகவும், ஏற்கனவே ஆண்களால் பாதிக்கப்பட்டு குழந்தைகளுடன் தனியாக வாழும் சூழலில் மீண்டும் பாதிப்படைய வேண்டாம் என்கிற நோக்கில் அத்தகைய உறவுகளிலிருந்து விடுபட மனநல ஆலோசனை வழங்கும்படி வேண்டினர். இதற்கிடையே பள்ளி ஒன்றில் 7ஆம் வகுப்பு படித்து வரும் 13 வயதுடைய தனது மகளுக்கு TC கொடுத்து பள்ளியிலிருந்து அனுப்பிவிட்டனர் என்று தாய் ஒருவர் புலம்பினார். என்னவென்று வினவியதில் அந்த சிறுமி 2 முறை காதலனுடன் ஓடிவிட்டாராம். இது எல்லாம் ஒருபுறம் இருக்க, ஓசூர் பூங்காக்கள் மற்றும் மலைகளின் ஒதுக்குப்புறங்களில் முகம் சுளிக்க வைக்கும் செயல்களை வெட்ட வெளிச்சத்தில் எவ்வித கூச்சமின்றி சில ஜோடிகள் மேற்கொண்டு வருவதை நம்மில் பலர் கண்டிருப்போம். இந்த கேடுகட்ட பண்பாட்டால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கடுமையாக பின்விளைவுகளை சந்திக்கப் போவது பெண்கள்தான். பொதுவெளியில் நடைபெற்று வரும் முகம் சுளிக்க வைக்கும் செயல்களை தடுக்கும் நடவடிக்கைகளில் தன்னார்வ அமைப்புகளும் காவல்துறையினரும் மேற்கொண்டால் புரட்சி போர்வை போர்த்திக் கொண்டு சிலர் தடுக்கின்றனர். காவல்துறையினர் கடும் நடவடிக்கை எடுத்து இத்தகைய செயல்பாடுகளை தடுக்க வேண்டும் என தன்னார்வலர் ஒருவர் ஓசூர் ஆன்லைனிடம் கருத்தை பதிந்தார்.